ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த பெரிய திருவந்தாதி. இது நாற்பத்தி ஆறாவது பாசுரம். மனசுக்கிட்ட பேசுகிறார். நான் கூறும் கூற்றாவது இத்தனையே, நானாளும் தேங்கோத நீர் உருவன் செங்கண்மால் நீங்காதமாகதியாம் வெண்ணரகில் சேராமல் காப்பதற்கு நீ கதியா நினை, நீ கதியா நெஞ்சே நினை. நெஞ்சேன்னு கூப்பிடுறாரு. நீங்காத சாரி தேங்காத சாரி தேங்காத நீர் நான் தேங்காத நீர் ஒருவன் செங்கண்மால் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தேங்கு ஓ தேங்கோ தேங்கோத, இதில் தப்பாக இருக்கு நமக்கு, நான் படிக்கிறேன். தே தேங்கு ஓத நீர் ஒருவன், தேங்கி நிற்கின்ற ஓதம்னா கடல், தேங்கோத நீர் ஒருவன் கடல் போன்ற நிறத்தை உடைய அந்த பெருமான். செங்கண்மால் தாமரை போன்ற கண்கள், புண்டரீகாட்சன், அதான் செங்கண்மால் நீங்காத கதியாம் நீங்காத கதியாம் வெண்ணரகில் சேராமல் காப்பதற்கு, நாம் நரகத்தில் போகாமல் நம்மை காப்பதற்கு அந்த செங்கண்மால் புண்டரீகாட்சந்தான் ஒரு நீங்காத மாற்றில்லாத மாற்றில்லாத ஒரு கதி அப்படின்னு சொல்கிறது. எப்படி படிச்சிடலாம். தேங்கோத நீர் உருவன், இங்கே பாருங்க, செங்கண்மால் நீங்காத கதியம் வெண்ணரகில் சேராமல் காப்பதற்கு. ஆகையினால நானா நானாளும் அப்புறம் தினந்தோறும் நெஞ்சே நெஞ்சமே நீ கதியா நினை, நீ அவனே கதியாக நினைத்து கொண்டிரு. நான் கூறும் கூற்றாவது இத்தனை கூற்றா தப்பாக இருக்குங்க. நான் கூறும் கூற்றாவது இத்தனையே. திருப்பி ஒரு தினம் பார்த்துடலாம் நம்ம. தேங்கோத நீர் உருவன், தேங்கி நிற்கின்ற பெரிய கடலை போன்ற நிறத்தை உடைய அந்த பெருமான் செங்கண்மால் புண்டரீகாட்சந்தான் நன்னரகில் சேராமல் காப்பதற்கு, நாம் நரகத்திற்கு போகாமல் காப்பதற்கு தீங்காத மாகதியாம், அவனே பெரிய கதி நமக்கு. ஆகையினால நானாளும் தினந்தோறும் நெஞ்சே அவனையே நீ கதியா நினை, அவனே கதியாக நீ நினை. நான் கூறும் கூற்றாவது இத்தனையே. அதான் பாசனம் பாசனம் படிச்சோன்னு நினைக்கிறேன். நான் கூறும் கூற்றாவது இத்தனையே, நானாளும் தேங்கோத நீர் உருவன் செங்கண்மால் நீங்காத மாகதியாம் வெண்ணரகில் சேராமல் காப்பதற்கு நீ கதியான் நெஞ்சே நினை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.